எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானை வேண்டி நம்மளுடைய பதினெட்டாவது குபேர கலச அறக்கட்டளையின் மாதாந்திர கருத்தரங்கத்துல ஆன்லைன் கரூர் டிவி மூலமா உங்களை மீண்டும் இன்னைக்கு சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நாம இன்னைக்கு பேச போற தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிகாரமும் கோவில் வழிபாடும் அப்படிங்கிற ஒரு தலைப்பு தான். ஏன்னா பரிகாரம் அப்படிங்கிறது எல்லாருமே சொல்றோம் இல்லையா? ஏன்னா ஜோதிடர்களாக ஆகிய நாம் எல்லாருமே பரிகாரங்கிற விஷயம் சொல்றோம். அது பார்த்தீங்கன்னா ஒன்று பொருளாதார ரீதியாகவும் போகும். ஆஹ் ஏன்னா மேக்சிமம் பார்த்து பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல நிறைய பேர் சொல்லக்கூடிய அமைப்புல இருக்கும். ஆனால் நம்மளுடைய பரிகாரங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையா, ஏன்னா எல்லாருமே பயன்படுத்தணும், எல்லாருக்குமே அது ஒரு பலனை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரீதியாக தான். அதாவது எங்கள் டீமே நாங்கள் நாலு பேர் இருக்கோம் அப்படின்னா அந்த நாலு பேருமே ஒரு எளிமையான பரிகாரங்களை தான் நாங்கள் நம்ம சொல்ற விஷயங்களே அப்படிதான் இருக்கும். நம்ம ஜோதிடம் பார்த்தாலும் நம்மளை நாடி வர வாடிக்கையாளர்கள் வந்து எந்த ஒரு சிரமமும் படாம அவங்க அவங்க வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்ட்டு நம்மளால இயன்ற, அதாவது எளிமையான பரிகாரங்களா இருக்கிற விஷயங்களை மட்டும்தான் நம்ம சொல்றோம். அதுவும் அவங்க பயன்படுத்துற பொருள்களை வச்சு சொல்லுவோம். அது போக பார்த்தீங்கன்னா கோவில் வழிபாடுகள் சொல்லுவோம். இந்த மாதிரி தான், அதாவது ரொம்ப எளிமையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா சில பேர்ல பார்த்தீங்கன்னா பரிகாரம்னு சொல்லிட்டு அதுக்கு லட்சக்கணக்கில் வாங்குறதும் உண்டு, ஆயிரக்கணக்கில் வாங்குறதும் உண்டு இல்லையா? அப்போ அந்த மாதிரி பரிகாரங்களும் உண்டு, இல்லைன்னு சொல்லல. ஆனா அது நம்மளுடைய கர்மாவை பாதிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்ப அந்த கர்மா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம ஒருத்தருக்கு பரிகாரம் சொல்றோம், அந்த பரிகாரம் சார்ந்த விஷயங்களை அவங்க செய்யும் பொழுது அவங்களுக்கு பலன் கிடைக்கும், இல்லாமலாம் இல்லை. ஆனா அந்த பலனுடைய பாதி நமக்கும் கிடைக்கதானே செய்யும் இல்லையா? இதுவே தெய்வ வழிபாடு, அதாவது நம்ம பொருளாதார சார்ந்து இல்லாது, அதாவது அடுத்தவங்களை ஏமாத்தாம செய்யற விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நமக்கும் முழு திருப்தி கிடைக்கும், அவங்களுக்கும் முழு திருப்தி கிடைக்கும். ஆத்ம திருப்தி அப்படிங்கிறது தான் வந்து ஒரு கர்மா அப்படிங்கிற விஷயத்த நம்ம கிட்ட இருந்து எடுக்கிற விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம கர்மம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எப்படி எடுத்துக்கலாம், நம்ம புண்ணியத்தை சேர்த்தாலும் அது கர்மால தான் சேரும், பாவத்தை சேர்த்தாலும் நமக்கு கர்மால தான் சேரும். நமக்கு புண்ணியமான கர்மா வேணுமா பாவமான கர்மா வேணுமா அப்படிங்கிறத நாம செய்யக்கூடிய செயல்பாடுகளை பொறுத்து தான் அது அமையும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லையா? ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஜோதிடம் பார்க்க வரும் பொழுதே இப்போ ஒரு தசாபுத்தி நடக்கிற காலகட்டங்கள்ல இந்த பிரச்சனைகள் இருக்கு, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம கிட்டே கேட்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்குமா, நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கும்போது நீங்களே சொல்லுங்க, எந்த மாதிரி கோயிலுக்கு போறதா இல்லை என்ன பரிகாரம் பண்றது அப்படிங்கிற விஷயம் தான் கேட்பாங்க. ஏன்னா ஜோதிடர்கள் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா பரிகாரம் அப்படிங்கிற விஷயத்த கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனாலே பார்த்தீங்கன்னா பரிகாரத்துக்கு எவ்வளவு ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்விகள் வந்து நிற்பாங்க. ஆனா நம்ம சொல்ற விஷயம் ஈஸியான வழிபாடுகள் ரீதியான விஷயங்கள்ல பரிகாரங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் ஒரு மன திருப்தியான அந்த விஷயத்த பண்ணுவாங்க.
நம்ம சொல்ற பரிகாரங்கள் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு மன திருப்தியான விஷயங்கள்ல இருக்கணும். நம்ம அதை செய்ய போறவங்களும் பார்த்தீங்கன்னா மன ரீதியான விஷயங்கள்ல எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லாம முழுமையா அதை செயல்படுத்தணும் அப்படிங்கிற விஷயம் தான். அது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நூறு சதவீதமான, ஏன்னா அதுல ஒரு சதவீதம் கூட நமக்கு வந்து சந்தேகங்கள் இருக்கக்கூடாது. சந்தேகம் இல்லாம ஒரு விஷயத்த செஞ்சோம் அப்படின்னா கட்டாயம் அந்த பரிகாரம் செய்யற விஷயங்கள் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ அன்னதானம் செய்யுங்க அப்படின்னு சொல்றோம். இப்போ அன்னதானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அன்னதானம்னா என்ன? மற்றவங்களுக்கு நம்ம செய்யற அதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்கறதோ இல்லை நம்மளால இயன்ற பொருட்களை செய்யறதோ அப்படிங்கிற விஷயம் அன்னதானம்னு எடுத்துக்கலாம் இல்லையா? ஆனா அன்னதானத்துக்கு ஒரு டெஃபினிஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்னதானம் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா லக்ன பாவம். அப்ப லக்னம்னா யாரு? நாம இல்லையா? உணவுங்கிறது ரெண்டாம் பாவத்தை குறிக்குது இல்லையா? மூணுங்கிறது மனசை குறிக்கும். அப்ப நாலுங்கிறது சுகத்தை குறிக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். அஞ்சு ஆறு அப்படின்னு பாத்தீங்கன்னா மன நிறைவு அப்படின்னு சொல்லலாம், வயிறு சார்ந்த விஷயங்கள்னு சொல்லலாம், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ ஒரு லக்னமாகிய நாம நம்ம ஒருத்தருக்கு உணவு வாங்கி கொடுக்கும் பொழுது அவங்க மனசு அப்படிங்கிறது நிறைய நிறைய கூடிய விஷயங்கள் ஏற்படும் இல்லையா? லக் அப்போ நம்ம லக்னத்துக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எதிர்தரப்புன்னு சொல்லுவோம், யாருக்கு நம்ம கொடுக்க போறோமோ அப்படிங்கிறது. அப்போ அவங்களுக்கு அந்த லக்னம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா லக்னத்துல இருந்து பார்த்தோம்னா நம்மளுடைய மனநிறைவின் மூணாம் பாவகம் அப்படிங்கிறது ஒன்பதாம் இடத்தை அவங்களுக்கு குறிக்கும். அப்போ பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது அங்க செயல்பட ஆரம்பிச்சிடும். அப்போ எதிர்தரப்பு அப்படிங்கிற விஷயம் மனநிறைவு அடையும் பொழுது நமக்கு பாக்கியஸ்தானம் செயல்படும் அப்படிங்கிறது தான். அப்போ நம்மளுடைய லக்ன பாவம்னு எடுத்தோம்னா லக்னம், அப்ப நம்ம உணவு வாங்கி ஒருத்தருக்கு மன நிறைவா ஒரு விஷயத்தை கொடுக்கும் பொழுது நம்மளுடைய சுகம் அப்படிங்கிறது நம்ம ஏன்னா ஹாப்பியா ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? ஏன்னா நம்மளுடைய சுகஸ்தானம் அப்படிங்கிறது தான் ஹாப்பி. அப்ப அந்த ஹாப்பி அப்படிங்கிற விஷயம் நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம ஒருத்தர் உதவி செஞ்சாலே போதும். ஒண்ணும் இல்லை, ரோட்ல போகும்போது ஒரு ஸ்டாண்டு வண்டியில இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது எடுத்து விடாம போயிட்டே இருக்காங்க. நான் போயிட்டு வேகமா போய் நீங்க ஸ்டாண்ட் எடுக்காம போறீங்க அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஒரு ஹாப்பி வருமா இல்லையா? ஏன்னா ஒரு உதவி செஞ்ச ஒரு கர்மானால ஒரு ஹாப்பி வரும். அப்போ அந்த அதே மாதிரிதான் ஒருத்தர் உணவு அளிக்கிறோம் அப்படின்னா ஏன் அன்னதானம் செய்யுங்க அன்னதானம் செய்யுங்க நம்மளுடைய பாவம் தீரும் அப்படிங்கிற ஒரு விஷயமே இதுதான். ஏன்னா லக்ன லக்னமாகிய நாம உணவுங்கிற ரெண்டாம் பாவத்தை இயக்கும் பொழுது மூணாம் பாவங்கிறது நமக்கு மன நிறைவு அப்படிங்கிற விஷயம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால நம்மளுடைய நாலாம் பாவம் செயல்பட ஆரம்பிக்கும். அப்போ அஞ்சு ஆறுங்கிறது இன்னொருத்தருடைய மன நிறைவு அப்படிங்கிறது. அப்போ அஞ்சு ஆறு எல்லாமே செயல்பட ஆரம்பிக்கும். நோய் சார்ந்த விஷயங்களாக கடன் சார்ந்த விஷயங்களுக்காக ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய அமைப்புல இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்ப இதுல பாத்தீங்கன்னா ஏழாம் பாவம் எதிர்த்தரப்பு. அப்ப நம்ம யாருக்கு செய்ய போறோம்? அப்போ நம்ம லக் நம்ம ஜாதகத்தை வச்சு, ஆனா எல்லாருக்குமே நம்ம அன்னதானம் பண்ணலாம், இருந்தாலும் குறிப்பிட்ட ஒரு அன்னதானம் கொடுப்போம் இல்லையா? அந்த ஏழாம் பாவத்துல எந்த பாவ கிரகங்களோ இல்லை எந்த கிரகம் உட்கார்ந்துருக்கோ அது சார்ந்த உறவுகளுக்கோ இல்லை அது சார்ந்த மக்களுக்கோ நம்ம செய்யும் பொழுது இன்னும் நமக்கு எதிர்பாராத நன்மைகளை கொடுக்கும். இப்ப சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கு அப்படின்னா அவங்க ஊனமற்ற மக்களுக்கோ இல்ல முதுமையில இருக்கக்கூடிய மக்களுக்கோ இல்ல ஏழை எளிய மக்களுக்கோ ஒரு உணவு தானங்கள் செய்யும் பொழுது அவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இதுவே ஏழாம் இடத்துல கேது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஆன்மீகம் சம்பந்தமான வர்ற மக்களுக்காகட்டும் இல்ல இந்த பெரியவங்க இல்லையா, இந்த என்ன சொல்றது ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல யாத்திரையா போறாங்க இல்லையா, அவங்களுக்காகட்டும் நம்ம செய்யும் பொழுது அவங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா அவங்க உதவி செய்யும் பொழுது அன்னதானம் அப்படிங்கிற விஷயம் செய்யும் பொழுது, இதுவே ராகு அப்படின்னு சம்மந்தப்படும் போது பாத்தீங்கன்னா வயதுல மூத்தவங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். அவங்களுக்கு நம்ம உதவிகளை செய்யும் பொழுது நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும், நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும் அப்படிங்கிறது தான். இப்ப சூரியன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வயதுக்கு ஒத்த, அதாவது நம்ம வயதுனா அப்பாவோட வயதுக்கு ஒத்த தந்தைக்கோ இல்ல தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சித்தப்பா பெரியப்பா அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆஹ் மக்களுக்கு, அதாவது அந்த மாதிரி தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை செய்யும் பொழுது அது நம்ம நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவே வந்து செவ்வாய் இருக்கு அப்படின்னா ரத்த உறவு சார்ந்த விஷயங்கள் சொல்லலாம். அப்போ ரத்த தானமும் இதுல வரும். ஏன்னா ஏழாம் இடம் இன்னொருத்தருக்கு ரத்தம் கொடுக்கறது, முகம் தெரியாத நபர்களுக்கு ரத்த தானம் செய்யும் பொழுதும் நமக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். அப்போ இதுல இந்த மாதிரி நம்ம எந்த கிரகம் உட்கார்ந்து இருக்கோ அது சார்ந்து. இதுவே வந்து சந்திரன் இருக்காரு அப்படின்னா தாய்மை அப்படின்னு சொல்லலாம். அப்போ இப்போ மகப்பேறு சார்ந்த விஷயங்கள்ல இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போறோம். ஏன்னா அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வயசானவங்க வருவாங்க, அதாவது வயசானவங்கன்னா ரொம்ப ஏழ்மையில இருக்கக்கூடியவங்களா வருவாங்க, பண வசதியில். அப்போ அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான விஷயங்களை நமக்கு தாய்மை அடைஞ்ச பெண்களுக்கு செய்யும் பொழுது நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஏன்னா நம்மளுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒண்ணுதான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப சுக்கிரன் ஏழாம் இடத்துல அப்படின்னா கன்னி பெண்கள்னு சொல்லலாம். அப்ப கன்னி பெண்கள்ல கல்யாணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு செய்யலாம். இல்ல கல்யாணம் ஆக போற பெண்களுக்கு ஆஹ் பட்டு புடவையோ இல்ல கல்யாணத்துக்கு தேவையான உதவிகளை நம்ம செய்யும் பொழுது அவங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதாவது அவங்களுக்கு பலன், நமக்கும் நல்ல பலனை கொடுக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரக ரீதியாகவும் நாம என்ன உதவி செய்ய போறோம் அப்படிங்கிறத நம்மளுடைய ஏழாம் பாவத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணி அதை நாம செய்யும் பொழுது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். நம்மளுடைய கர்மாவும் தீரக்கூடிய அமைப்புல இருக்கும். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஏன்னா பொருளாதாரம் அப்படிங்கிறது நமக்கு தேவைப்படுது. இன்றைய காலகட்டத்துல பொருளாதாரங்கிறத நோக்கி தான் எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கோம். அது சார்ந்த விஷயங்கள்ல தான் தேடலும் இருக்கு இல்லையா? அப்ப எந்த மாதிரி செயல்பட்டாதான் நம்மளுடைய கர்மாவும் தீரும் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம பொருள் சேர்க்க சேர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கர்மாவை மறந்துடுறோம். அப்ப நம்ம கர்மாவையும் நம்ம வந்து ஆக்டிவேஷன் பண்றது எப்படி? ஏன்னா அதனுடைய பாவங்களை தீர்க்கணும் இல்லையா? இந்த இப்ப இருக்கிற இதெல்லாம் பாத்தீங்கன்னா இன்ஸ்டன்டா எல்லா விஷயம் நம்ம என்ன செய்யறோமோ அதுக்கான பலனை இப்பவே நம்ம அனுபவிச்சுட்டு தான் போறோம். அப்ப நம்ம நம்மளுடைய சந்ததிகளுக்கு நம்ம விட்டுட்டு போகக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல இந்த அன்னதானம் விஷயம் ரொம்ப ஸ்பெஷலா என்ன செய்யலாம். யாரு வேணா யா எப்ப வேணா எங்க வேணா யாருக்கு வேணா செய்யலாம், நம்மளால முடிஞ்சது. நீங்க வந்து ஒரு அண்டா வச்சுதான் செஞ்சு கொடுக்கணும்னு இல்லை, உங்களால முடிஞ்ச ஒரு ரெண்டு பொட்டலம் உங்களால கொடுக்க முடிஞ்சா தாராளமா கொடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இந்த மாதிரி செய்யும் பொழுது நம்மளுடைய கர்மாவும் தீரும், நாம எதிர்பார்த்த விஷயங்களும் தீரும், நம்மளுடைய கடைசி காலம் அப்படிங்கிறது ஒரு நிம்மதியான அமைப்புல போகும் அப்படிங்கிறது தான். இப்ப கோவில் வழிபாடு அப்படின்னு நம்ம எடுத்தோம் இல்லையா? இப்ப கோவில் வழிபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ இடம் வாங்குறாங்க, இடம் விற்கிறாங்க, சரி. அதே மாதிரி வீடு சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது தொந்தரவுகள் இருக்கு, அதாவது வாஸ்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இல்ல அமானுஷ்யம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்? அப்ப வீட்டுக்குள்ள இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனையா இருக்கு, குழந்தைங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையா இருக்கு. அப்போ அது சார்ந்த விஷயங்கள்ல அவங்க எப்படி, அதாவது அந்த வீட்டுல இருக்க முடியாம வெளியே வரக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஏன்னா சொந்த வீடு கட்டிட்டாங்க, காசு போட்டு கட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப அதுல இருந்து வெளியே வர முடியல அப்படின்னு வெளியே வர முடியாம தவிக்கிறாங்க. அது போக பாத்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே வரதுக்கும் கஷ்டப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா சொந்த வீடு கட்டியாச்சு, நீ வாடகை வீட்டுக்கு எப்படி போறது அப்படின்னு யோசிப்பாங்க. அதே மாதிரி வாடகை வீட்லயே இருப்பாங்க, இடமெல்லாம் இருக்கும், ஆனா வீடு கட்ட முடியாது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கும். இடம் விற்கிறதோ இல்லை வாங்குறதோ இல்லை வீடு சார்ந்த பிரச்சனைகளோ, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மண்ணச்சநல்லூர் பூமிநாதர் ஆலயத்துக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வீடு சார்ந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேண்டும் வரம் தரக்கூடிய அப்படின்னு சொல்லலாம். அப்ப வேண்டும் வரம் அப்படின்னா என்ன? நாம நினைக்கக்கூடிய விஷயங்கள், நாம என்ன வேண்டுவோம், நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கணும், நம்மளுடைய பொருளாதாரம் நல்லா இருக்கணும், நம்ம தொழில் நல்லா இருக்கணும், பசங்க மேன்மேலும் நல்லா வளரணும், படிப்பு நல்லா இருக்கணும், அம்மா அப்பா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டுதல் எக்கச்சக்க ஒரு லிஸ்டே இருக்கும். அந்த லிஸ்ட்டுக்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி கிடையாது. ஒண்ணு கிடைச்சதுன்னா அதுக்கடுத்து இன்னொன்னு, அதுக்கடுத்து இன்னொன்னு அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிட்டே தான் இருக்க போறோம் இல்லையா நம்ம வேண்டுதல். அந்த வேண்டுதல் அப்படிங்கிற விஷயம் அதே மாதிரி உண்மையான வேண்டுதலா இருக்கணும், நியாயமான வேண்டுதலா இருக்கும். ஏன்னா இந்த நியாயமான வேண்டுதல் அப்படிங்கிறது ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, ஆஹ் நான் வந்து ஒரு கோயில்ல பூஜை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ ஒரு ஏதாவது ஒரு நியாயமான வேண்டுதல் வைக்கிறாங்க அப்படின்னா அது கட்டாயம் கண் முன்னே நிறைவேறதை நான் பார்த்திருக்கேன். எனக்கே அது நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நானே தெய்வத்துக்கிட்ட பேசுவேன். பேசும்போது பாத்தீங்கன்னா அது அது அப்பவே, அதாவது இன்ஸ்டன்ட் சொல்லலாம், ஒரு ரெண்டே நாள்ல அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் அந்த விநாயகர் எனக்கு பண்ணக்கூடிய அமைப்பு என்ன அற்புதமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவு. அதே மாதிரி நான் என் அதாவது கோயிலுக்கு வர பக்தர்கிட்டையும் நான் சொல்ற விஷயம், நியாயமான வேண்டுதலா இருந்தா விநாயகர்கிட்ட வைங்க, கட்டாயம் நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது அங்க வர்ற பக்தர்களும் வேண்டிட்டு போகும்போது கட்டாயம் அவங்களுக்கு நியாயமான விஷயங்கள்ல அவங்களுக்கு நல்ல வளர்ச்சி கொடுத்துருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஏன்னா நம்ம வேண்டுதல் அப்படிங்கிறது ஒரு நியாயமானதா இருக்கணும். சும்மா எல்லாத்தையுமே நம்ம வேண்டக்கூடாது. நான் வந்து கோடீஸ்வரன் ஆகணும், நான் வந்து லட்சாதிபதி ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டுறதை விட நமக்கு நல்ல தொழில் அமையணும், நல்ல வருமானம் வரணும், அதன் மூலமான எனக்கு வளர்ச்சி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டுனா மட்டும்தான் அதுதான் நியாயமான வேண்டுதல். ஏன்னா நம்ம வந்து ஒரு லாட்ரி போய் நம்ம வந்து கடவுள்கிட்ட கேட்க போறது இல்லைல்ல. ஆனா லாட்ரிங்கிறது தான் சரியா. அப்போ வந்து நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ நியாயமான வேண்டுதலா இருந்துச்சு அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இருக்கன்குடி மாரியம்மன், அந்த அம்மனுடைய வழிபாடு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா நல்லா இருக்கும். விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இருக்கன்குடி மாரியம்மன். அப்ப நம்ம வேண்டக்கூடிய வரத்தை தரக்கூடிய மாரியம்மனாக அந்த விருதுநகரில் இருக்கக்கூடிய மாரியம்மன் திகழ்கிறார். அப்போ நம்ம அங்க போய் வழிபாடு பண்ணும்போது நம்மளுடைய வேண்டுதல், இப்போ உடம்பு சரியில்லாம இருக்காங்க, அவங்க நல்லா குணமாகி வரணும் அப்படின்னாலும் நம்ம அங்க போய் தாராளமா வைக்கலாம். அந்த அம்மன் அவ்வளவு சக்தி வாய்ந்த அம்மனாக இருக்கக்கூடியதா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி விதியை மாற்றக்கூடியன்னு சொல்லலாம். எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ஒரு ஆயில் பயம் இருக்கும் இல்லையா?
இப்போ படுக்கையில இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். இல்ல ஒரு கணவனுக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்க, உயிர் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனை இருக்கு, இல்ல மனைவிக்கோ உயிர் சார்ந்த பிரச்சனையில தொந்தரவு இருக்கு, அதே மாதிரி குழந்தைங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா, அப்போ அந்த விதியை நினைச்சு எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். இல்ல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாகி ஒரு பிரிவினை அப்படிங்கிற விஷயம் வரும், டைவர்ஸ் சார்ந்த விஷயங்கள். ஏன்னா அவர் இல்லாம இவர் இல்லை, அவங்க இல்லாம இவங்க இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும் இல்லையா? அவங்க இருந்தாலும் ஒரு பிரிவினை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். எப்படிடா இருக்க போறோம், எப்படா வாழ்க்கையை முன்னேற போறோம் அப்படிங்கிற விஷயங்கள்ல ஒரு பயம் வரும். நம்ம விதியை நினைச்சு ஒரு அழுப்பு, அதாவது ஒரு அலுப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விரக்தி மனப்பான்மைக்கு போறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி காலகட்டங்கள் வர சூழ்நிலையில நம்ம ஏன்னா நம்ம விதியை மாற்றக்கூடிய அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம விதியை மாற்றி எழுதக்கூடிய மடப்புரம் காளியம்மன், அது எங்க இருக்கு அப்படின்னா மதுரை மாவட்டத்துல இருக்கக்கூடிய மடப்புரம் காளியம்மன். இதனுடைய அம்மனுடைய சக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம விதியவே மாற்றக்கூடியது, அந்த விதியை மாத்தி எழுதக்கூடியது. ஏன்னா நம்ம திருப்பட்டூர் பிரம்மா கோயில சொல்லுவோம். ஆனா பிரம்மாவுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம விதியை மாற்றக்கூடியது இந்த மாரியம்மனுக்கு தான், அதாவது இந்த காளியம்மனுக்கு இருக்கக்கூடிய சக்தி அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி கோவில் வழிபாடுகள் ஏன் வந்து நம்ம கோயிலுக்கு போறோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். நம்ம கோயிலுக்கு போறதே பாத்தீங்கன்னா நம்ம உடல் ஆரோக்கியம் ஒண்ணு, மனம் ஆரோக்கியம் ஒண்ணு, இந்த ரெண்டுமே சுத்தமாகணும். உடலும் சுத்தமாகணும், மனமும் சுத்தமாகணும். அதனாலதான் புண்ணிய கஷேத்திரங்களுக்கு போய் நீராடிட்டு தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது. அப்போ வருஷத்துக்கு ஒரு முறையாவது கடல்லையோ ஆறுலயோ போய் நம்ம வழி நீராடி வழிபாடு பண்ணும் பொழுது நம்ம உடலும் சுத்தமாகும், நம்ம ஆன்மாவும் சுத்தமாகும் அப்படிங்கிறதா. நம்ம கோயிலுக்குள்ள போகும் பொழுதே நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா எதிர்பார்ப்பு அப்படிங்கிறத இல்லாம போகணும் முதல். ஏன்னா அந்த கோயிலுடைய நடவாசல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நடவாசலுக்குள்ள போகும் பொழுதே பார்த்தீங்கன்னா நம்முடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது எந்த ஒரு ஆஹ் நமக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இதா ஒரு கட்டுப்பாடோட போகாம ஒரு திறந்த மனசோட நீ எது இருந்தாலும் எனக்கு கொடு, நீ இருக்க அப்படிங்கிற ஒரு தைரியத்தோட நம்ம எந்த ஒரு கோவிலுக்குமே போயிட்டு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா விதமான பொருள் சேர்க்கையாகட்டும், ஆயுள் சேர்க்கையாகட்டும், உறவுகள் ரீதியான இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகட்டும் எல்லாத்துக்குமே நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா கடவுளுக்கு மீறி எதுவுமே கிடையாது. நம்ம கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது. நம்ம கேட்காமலே கொடுக்கக்கூடியவங்க தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய கடவுள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நாம என்ன நினைச்சு போகணும்னா நீ எப்போ என் கூடவே இரு அப்படிங்கிறதான். ஆனா ஏன் இந்த புண்ணிய ஸ்தலத்துக்கு போறோம் அப்படின்னா நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துருச்சு, அந்த பிரச்சனைய நாம எப்படி சரி பண்ணிக்கணும். அப்போ ஒவ்வொரு கோவில்களுக்கும் ஒவ்வொரு விதமான சக்திகள் இருக்கும். அப்ப அந்த சக்திகளை நம்ம ஈர்க்கணும் அப்படின்னா அந்த ஒரு ஸ்தலத்துக்கு போய் அந்த ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். அதனாலதான் புண்ணிய கஷேத்திரங்களுக்கெல்லாம் நம்ம வந்து யாத்திரை போகணும் அப்படின்னு சொல்ற விஷயம். வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது ஏதோ ஒரு கோயில்களுக்கு, ராமேஸ்வரமோ நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகலாம். இந்த மாதிரி நம்ம புண்ணிய கஷேத்திரங்கள்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி கோயில்களுக்கு எல்லாம் போயிட்டு வரும்போது கட்டாயம் நமக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும்.
அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் புனிதமான வாழைப்பந்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது இது எப்படின்னா இப்போ கல்யாணமே ஆகலை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, கல்யாண தடை, கல்யாணமே ஆகாம தள்ளி போய்கிட்டே இருக்கு, கல்யாணம் ஆகி வாழைமரம் கட்டி திருமணமே நின்று போச்சு, அதே மாதிரி ஜாதகமே செட் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல வருவாங்க இல்லையா. இப்போ எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, திருமணம் ஆகலை, ராகு தோஷம் இருக்கு, திருமணம் ஆகலை, சனி பார்வையில் இருக்கு, எதுவாக இருந்தாலும் சரி நமக்கு திருமண தடை அப்படின்னு வந்துருச்சு, வாழைமரமே கட்ட முடியல, இல்ல ஒரு வீடு கிரகப்பிரவேசம், வீடு கட்டி நம்மளால கிரகப்பிரவேசமே பண்ண முடியல. ஏன்னா வாழை மரங்கிறது ஒரு சுப நிகழ்வு நடக்கக்கூடிய அமைப்புல நம்ம கட்டக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அது நம்ம கட்டவே முடியல அப்படிங்கிற ஒரு தடை வர்றது அப்படின்னாலே இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா நம்மளுடைய விஷயங்கள் அது எங்க இருக்குன்னா வாழைப்பந்தல் கிராமத்தில் இருக்கக்கூடிய பச்சையம்மன் ஆலயம் சொல்லலாம். இது எங்க இருக்கு? திருவண்ணாமலை மாவட்டத்தில் முருகம்பட்டு என்ற பசுமையான கிராமத்தில் மூலவராக இருக்கக்கூடிய பச்சையம்மன். இவர் இங்க பாத்தீங்கன்னா கம்பீரமான தோற்றத்தோட பச்சை தோற்றத்தோட பக்தர்களுக்கு வந்து அருள் பாலிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இங்க அம்மன் பாத்தீங்கன்னா பச்சை நிறத்தோட வளமும் செழுமையும் வழங்குபவளாக காட்சி தருகிறார் இந்த அம்மன். எங்க அப்படின்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முருகம்பட்டு அப்படிங்கிற ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய ஆஹ் மாரியம்மன் சொல்லலாம். ஏன்னா இந்த அம்மன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நம்மளுடைய பச்சை அப்படின்னாலே பாத்தீங்கன்னா என்ன, நம்ம பச்சை அப்படின்னாலே நமக்கு புதனுடைய காரகத்துவம் வந்துருதா. இங்க பாத்தீங்கன்னா கல்வியும் தரக்கூடியது, சுப நிகழ்வை தரக்கூடியது எல்லாமே விஷயங்கள் இதுதான். அப்போ அந்த காரகத்துவம் இயங்கணும் அப்படின்னாலே நம்மளுடைய எல்லா விதமான சுப போகங்களையும் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னாலே இந்த அம்மன் கோவில் வழிபாடு எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு கட்டாயம் வீட்டுல சுப நிகழ்வு நடக்கக்கூடிய காலகட்டங்கள் ஏற்படும், வாழை மரம் கட்டக்கூடிய காலகட்டங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த அம்மனுடைய சக்தி அந்த அளவுக்கு பலமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனைன்னு சொல்லலாம். இருக்கிறதுலயே இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு இது ரொம்ப முக்கியமான வழிபாடுன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்ச ஒரு உலகமா போச்சு. ஏன்னா எல்லாருமே படிச்சிடறோமா, ஆளாளுக்கு வந்து நான் பெரியாள் நீ பெரியாளுங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் வந்து இப்போ உலகம் இயங்குறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு டைவர்ஸ் விவாகரத்து சார்ந்த கேஸ் அப்படின்னு நிறைய போய்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய பக்குவம் இல்லாத சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். அதனால பாத்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனைன்னு சொல்லலாம். இப்ப இந்த கணவன் மனைவி பிரச்சனையை தீர்க்கக்கூடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ணகி வழிபாடு. ஏன்னா கண்ணகி என்பவர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கணவன் எந்த தவறு செய்திருந்தாலும் அதுல இருந்து ஆனா அந்த கணவனோடு பிரியாம அந்த கணவனை தாங்கி நல்லா வாழ்ந்த வாழ்த்த வாழ்ந்திருக்கக்கூடிய கண்ணகி இல்லையா. அப்ப கண்ணகி அப்படின்னா கண்ணகி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா தரக்கூடிய அமைப்புல இருக்கும். அப்ப கணவன் மனைவி பிரச்சனைக்கே பாத்தீங்கன்னா கண்ணகி வழிபாடு சிறப்பை தரும். அப்ப கண்ணகி வழிபாடு எடுத்துக்கோங்க. கண்ணகிக்கு ஒரு மந்திரங்கள், மூல மந்திரங்கள் இருக்கு. அதை ஜெபிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை கட்டாயம் வீட்டுல தீரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி ஏற்படுது இல்லையா, இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிற விஷயமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு பயத்தை கொடுத்துருக்கு. எனக்கு அஷ்டம சனி, எனக்கு கண்டக சனி, எனக்கு பாதச்சனி, எனக்கு விரயச்சனி அப்படின்னு சொல்லிட்டு. இதுல மெயினா பாத்தீங்கன்னா சிம்ம ராசி, மீன ராசி, கும்பராசி, மேச ராசி, தனுசு ராசி, ரிஷப ராசி இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஏழைகளுக்கு அன்னதானத்தை கொடுக்கும் பொழுது ஏழை எளிய மக்களுக்கு முக்கியமா பார்த்தீங்கன்னா, அதாவது கோயில் ஸ்தலத்துல கொடுக்கறத விட ஏழை எளிய உங்க ஏரியாலேயே பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்கள் வாழக்கூடிய இடங்கள் இருக்கும். அங்க போய் அவங்களுக்கான உதவிகள், அவங்களுக்கான பண உதவிகளாக இருந்தாலும் சரி, உணவு சார்ந்த விஷயங்கள் உதவிகளாக இருந்தாலும் சரி, அவங்க குழந்தைகளுக்கு இயன்ற உதவிகளாக இருந்தாலும் சரி, செய்யும் பொழுது இப்ப ஏற்படக்கூடிய சனி பெயர்ச்சின்னு சொல்றோம் இல்லையா, இந்த சனி பெயர்ச்சியினுடைய தாக்கம் நான் சொன்ன ராசிகளுக்கு எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்கும், நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து பாத்தீங்கன்னா பணம். ஏன்னா பணம் அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் முக்கிய தேவையா இருக்கு இல்லையா. அப்போ அந்த முக்கிய தேவையான பணத்தை எப்படி நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்ப பண வரவு ஏற்பட என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. அப்போ கிளிமுகம் கொண்ட அப்படின்னு சொல்லலாம், ஸ்ரீ சுகத் பிரம மகரிஷி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கிளி முகத்தை கொண்ட ஆஹ் தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். மதுரை மீனாட்சி அம்மன் இவங்களுடைய வழிபாடெல்லாம் எடுத்துக்கும் பொழுது பாத்தீங்கன்னா நமக்கு பண வரவை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பாத்தீங்கன்னா நமக்கு யம பயம் நீங்கன்னு சொல்லலாம். அது ஆயுள் சார்ந்த விஷயங்கள் சொல்லலாம் இல்லையா. அது புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அறந்தாங்கி அருகில் இருக்கக்கூடிய திருப்பெருந்துறை ஆவுடையார் கோவில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு எடுத்துக்கும் பொழுது பாத்தீங்கன்னா நம்மளுடைய யம பயம் அப்படிங்கிறது நீங்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஏன்னா ஆவுடையார் கோவில் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சிவலிங்க வழிபாடே இருக்காது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ஆவுடை மட்டும்தான் வழிபாடு நடந்துட்டு இருக்கும், அதுல லிங்க வடிவம் இருக்கவே இருக்காது. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய அம்மன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அங்க இருக்கிற அம்மன் வழிபாடும் அதே மாதிரிதான். இங்க இருக்கிற ஆவுடை அம்மன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப ஆத்மசக்தி வாய்ந்தது. அப்போ ஆத்ம பயம், ஆயுள் பயம் இருக்கக்கூடியவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா திருவடையூர்ல இருக்கக்கூடிய சிவபெருமான வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா, ஏன்னா அங்க வந்து ஆவுடைக்கு மட்டும்தான் பூஜையாகும், அங்க வந்து லிங்க வடிவமே கிடையாது. அப்ப பாத்தீங்கன்னா அங்க ஆத்ம காரகனா இருக்கு. அப்ப நம்ம வந்து மனக்கண்ணால் பார்க்கக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடியது அங்க இருக்கக்கூடிய சிவபெருமான். அப்போ மனம் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா ஆத்மா அப்படிங்கிறது செய்யும். அப்ப மனம் ஆன்மா ரெண்டுமே செயல்படக்கூடிய அமைப்புல இருக்கக்கூடியது. அப்ப அங்க ஆத்மாத்மா அந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு பண்ணுவோம். அப்ப அந்த ஆத்மாத்மா அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய யம பயம் அப்படிங்கிறது நீங்கக்கூடிய அமைப்புல இருக்கும் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி ஒவ்வொரு வழிபாடுகளையும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம் இருக்கிறது, நோய் சம்பந்தமான விஷயங்கள், கேன்சர் சம்பந்தமான விஷயங்களை பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களாம் சரி, இந்த தோஷம் சார்ந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, நோய் சார்ந்த பயங்கள் ஆகட்டும், ஏன்னா கேன்சர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கேன்சர் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க. அப்ப இவங்க எங்க போய் வழிபாடு பண்ணா அவங்களுக்கு நல்லா இருக்கும். இதுவே பாத்தீங்கன்னா அந்த கேன்சர் சம்பந்தமான விஷயங்கள ஒரு ஆரம்ப ஸ்டேஜா இருந்துச்சுன்னா கட்டாயம் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அந்த கேன்சர் சம்பந்தமான நோயிலிருந்து விடுபடுறதுக்கான அத்தனை விஷயங்கள் இருக்கு.
சொல்லலாம். ஏன்னா திருவெற்றியூரில் இருக்கக்கூடிய வடிவுடையம்மன் கோவில் அப்படின்னு சொல்லலாம். இங்க பாத்தீங்கன்னா சிவபெருமான் புற்று வடிவுல இருக்கார். அதாவது கேன்சர் அப்படின்னாலே நம்ம வந்து புற்றுன்னு தான் சொல்லுவோம். அப்ப ஆயில்ய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்தா அந்த உறவு காரகத்துவம் வந்து கேன்சர் நோயால பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்ப சந்திரன் இருக்குன்னா அப்ப தாய் வழி உறவோ இல்ல தாய்க்கோ கேன்சர் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா என்னுடைய ஜாதகத்திலேயே பாத்தீங்கன்னா கேது பகவான் பாத்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரத்துல என்னுடைய அம்மாவோட அம்மா அவங்களே பார்த்தீங்கன்னா கேன்சர் நோயால தான் பாதிக்கப்பட்டு உயிரிழப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. சின்ன வயசுல எங்க அம்மாவோட ஒரு ரெண்டு மூணு வயசு அப்படிங்கும் போதே அவங்க வந்து உயிரிழப்பு அப்படிங்கிற சம்பவம். ஏன்னா கேன்சர்னால பாதிக்கப்பட்டு அவங்க இறந்தாங்க. அப்போ எந்த கிரகம் இருக்கோ அந்த காரக உறவு அந்த ஆயில்ய நட்சத்திரங்கிறது, அப்ப அந்த ஆயில்ய நட்சத்திரத்துல இருக்கிறவங்க கட்டாயம் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது தான். இந்த புற்றுநோய் சம்பந்தமான விஷயம் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா திருவிடையூர் இருக்கக்கூடிய வடிவுடையம்மன் கோவில் வழிபாடு எடுத்துக்கிட்டாங்கன்னா ராகு கேது தோஷமாகட்டும், செவ்வாய் தோஷமாகட்டும், முன்னோர்களால் ஏற்பட்ட சாபமாகட்டும் எல்லாமே நீங்கக்கூடிய அமைப்புல இருக்கு. இங்க இருக்கக்கூடிய திரு அதாவது புண்ணிய நீர்ல நீராடிட்டு வரும்போது அவங்களுக்கான சாப நிவர்த்தி அப்படிங்கிறது ஏற்படும் அப்படிங்கிறது தான். இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? அப்ப இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு கோவில் இருக்கும், ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் ஒரே இடத்துல வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வமா இருக்கக்கூடியதுதான் ஆஹ் ஒரு தெய்வம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த ஏரியா அப்படின்னு திருவண்ணாமலை மாவட்டத்தில் கூட கலசப்பாக்கம் தாலுகாவில் இருக்கக்கூடிய நட்சத்திர குன்று அப்படின்னு சொல்லக்கூடிய முருகன் கோவில் அப்படின்னு சொல்லலாம். இங்க பாத்தீங்கன்னா டெய்லியும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் வந்து வழிபாடு பண்ணிட்டு போகுது அப்படிங்கிறது ஒரு ஐதீகமா வச்சுட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க அதே மாதிரி இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் என்ன தோஷங்கள் இருந்தாலும் சரி, இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும், ஏன்னா நாக தோஷமாகட்டும், புத்திர தோஷமாகட்டும், கல்யாண தோஷமாகட்டும், ஏன்னா இங்க இருக்கக்கூடிய முருகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுயம்பு லிங்க திருமேனியாக வந்து இங்க காட்சி தர்றாரு. இங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் வந்து டெய்லியும் வழிபாடு பண்ணிக்கிட்டு போறாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா அவ்வளவு சக்தி வாய்ந்த அமைப்புல இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு கோவிலுக்கும் போய் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் போய் நம்ம வழிபாடு பண்றதை விட இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல இருக்க தெய்வங்களும் இங்க ஒன் ஒரே வடிவா இருக்கக்கூடியதுதான். அப்ப இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்களும் போய் இந்த திருவண்ணாமலை திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய கலசப்பாக்கம் தாலுகாவில் இருக்கக்கூடிய இந்த நட்சத்திர குன்று முருகனை வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லா விதமான தோஷங்களும் நீங்கும் அப்படிங்கிறது தான். இவ்வளவு நேரம் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றி. மீண்டும் இன்றொரு பதிவுல பார்ப்போம். நன்றி, வணக்கம். என்னுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா nine seven eight seven double seven double nine three seven nine seven eight seven double seven double nine three seven. நன்றி, வணக்கம்.